ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதியில் நிறைய விஷயங்கள் வந்து இன்றைக்கி நடந்ததுங்க. நிறைய பேசணும், எனக்கு டைமே இல்லை, அதனால தான் பேச முடியல, சாரி, மன்னிச்சுக்கோங்க. இப்போ குட்டி காவேரியும் நம்மளோட காவேரியும் வந்து பயங்கரமாக வந்து சந்திக்க போகிறாங்க அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சிச்சு. எங்கே அப்படின்னா டீச்சர் வேலைக்கு போகிறாங்க நம்மளோட காவேரி. எங்க அஞ்சு வருஷம் ஆச்சு, இன்னைக்கு கல்யாணத்தை பற்றி யோசிக்கலையா காவேரி அப்படின்னு ஒரு கேள்வி வருது. அது அப்புறமா நம்ம அடுத்து அடுத்தடுத்து டிஸ்கஸ் பண்ணலாம். இப்போ விஜய் காவேரி ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு வருஷமாக பார்த்துக்கல அப்படிங்கிற மாதிரி வந்து கொண்டு வந்திருக்காங்க. இப்போ கா குட்டி காவேரி ஸ்கூலுக்கு போகிறாங்க. அங்கே அதே ஸ்கூலில் தான் நம்ம விஜய் வந்து வராரு, பாப்பாவை சேர்க்குறதுக்கு வராரு. அதே ஸ்கூலில் நம்ம காவேரி இருக்காங்க. ஃபஸ்ட்டு நாளே வந்து காவேரி மீட் பண்ணுவாரா இல்லையா அப்படிங்கிறது தெரியல. கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குட்டி காவேரியோட அந்த பாண்டிங் க்ரியேட் ஆகி காவேரி வந்து குட்டி காவேரியும் காவேரியும் நல்லா ஃப்ரெண்ட்ஸ் ஆகி அதுக்கப்புறமா வந்து அவங்க ரெண்டு பேரும் சேருவாங்களா என்ன ஏது அப்படின்னு சொல்லி தெரியலங்க. ஆனால் பயங்கரமான ஒரு ட்ராக்கு அப்படிங்கிறதுல ரொம்ப ஹாப்பியாக இருக்குது எனக்கு. அதை மட்டும் நான் வந்து நிச்சயமாக சொல்வேன். என்னென்னமோ வந்து நடக்குது, இதுவும் அதில் அழகாக இருக்குது அப்படிங்கிறது தான். சரிங்களா?